அப்ப இத்தனை ஆயிரம் மக்கள் புழங்கக்கூடிய இடத்துல பாதுகாப்பை 100% உறுதி செய்யணும் அப்படின்னா, நான் செக்யூரிட்டியில இந்த இடத்த நல்லா தெரிஞ்சதுனால நான் சொல்றேன் உங்களுக்கு, கண்டிப்பா முடியாது. இதுல சம்பந்தப்பட்ட பயங்கரவாதிகள், இவங்களுக்கு ஆதரவா இருந்தவங்க, இதுக்கு வெளிநாடுகள், அதாவது பாகிஸ்தான்ல இருந்து ஆதரவா யாராவது இருக்காங்களா, அவங்களோட லிங்க் என்ன அப்படின்ற விசாரணையை வந்து இன்னும் அதிகப்படுத்துவாங்க. போர் ஒத்திகைகள் நம்ம இந்திய ராணுவம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. முப்படைகள் ரொம்ப அலர்ட்டா இருக்கிறாங்க. அதற்கான தயார் நிலையில இந்தியா இருக்கு. அசீம் முனீர் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை காப்பாத்துறதுக்கு, அந்த நாடு சிதறாம காப்பாத்துறதுக்கு ராணுவத்தின் மேல பல மக்கள் கோபமா கேக்குறாங்க. ஒருவேளை பாகிஸ்தான் மேல போர் தொடுக்க வேண்டிய சூழ்நிலை மீண்டும் வந்தால் கண்டிப்பா அந்த இடத்துல நம்ம ராணுவம் செய்யும், நம்ம வெற்றியும் பெறுவோம். அதுல வந்து மாற்று கருத்தே வேண்டாம்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மேஜர் மதன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசுவதற்கு பல விஷயங்கள் இருக்கிறது. சார் வணக்கம். சார், பாஜகவினுடைய ஆட்சியில் 15 வருடங்களாக எந்த ஒரு குண்டு வெடிப்பு சம்பவங்களும் இல்லை என்று பெருமிதப்பட்டு கொண்டிருந்தது.
வணக்கம் வணக்கம் மேம், ஜெயஹிந்த்.
ஆனா இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம் வந்து தமிழகத்தையே மட்டும் இல்ல, எல்லா நாடுகளையுமே வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இந்தியாவை பெரும் ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே நம்ம சொல்லலாம் சார். இந்த சம்பவத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நாங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும் சார். இது வந்து விபத்தா இல்ல வந்து சதியா?
இல்ல விபத்தெல்லாம் இல்ல, இது ஒரு ஆக்ட் ஆஃப் டெரர். இது பயங்கரவாத தாக்குதல் அப்படின்றது பிரதமரே இப்போ சொல்லியிருக்காரு. NIA வந்து இந்த விசாரணையை கையில் எடுத்திருக்காங்க. ஊப்பா சட்டம் வந்து இதுல அந்த சட்டத்தின் கீழே வந்து FIR file பண்ணப்பட்டிருக்கு. சோ இது வந்து சதியா விபத்தாலாம் கிடையாது, இது கிளியர் கட்டான ஒரு பயங்கரவாத தாக்குதல். ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு மருத்துவர் இந்த வண்டியை ஓட்டிட்டு போய் அதுல இருக்கக்கூடிய வெடிப்பொருட்களை வெடிக்க வச்ச ஒரு வெஹிக்கிள் பேஸ்ட் IED attack தான் இது.
சார், இப்போ இது வந்து ஹரியானாவுல 2900 கிலோல வந்து வெடிப்பொருட்கள் வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இமீடியட்டாவே வந்து செங்கோட்டை, அதாவது தலைநகர் டெல்லியில இப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கு இல்லையா? இது என்ன காரணத்திற்காக வந்து இப்படி ஒரு சம்பவத்தை வந்து நிகழ்த்தி இருப்பாங்க அப்படின்னு உங்களால யூகிக்க முடியுதா?
பயங்கரவாத தாக்குதலோட அடிப்படை காரணம் அப்படின்றது ஒண்ணுதான், மக்கள் மனதுல ஒரு மிகப்பெரிய அச்சுணர்வை ஏற்படுத்தணும். யாருமே பாதுகாப்பா இல்ல. இப்ப அந்த இடத்துல நீங்க நாளைக்கு டெல்லி போறீங்க, உங்களால ஷாப்பிங் போக சொன்னா உங்களுக்கே ஒரு பயம் வரும், அங்க இது மாதிரி நடந்துருச்சு நான் போறதுன்னு சொல்லிட்டு. சோ மக்கள் மத்தியில ஒரு பயத்தை உண்டு பண்ணணும், அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, ஒரு உளவியல் ரீதியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். மூணாவது, இந்தியாவுடைய தலைநகர்ல நடக்கும்போது இது உலக அரங்குல இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா இன்னைக்கு எல்லா ஊடகங்கள்லயுமே போயிட்டு இருக்கு. அப்ப இந்தியா வந்து ஒரு பயங்கரவாதத்தால பாதிக்கப்பட்ட நாடு, பயங்கரவாதிகள் அதிகமா இருக்கக்கூடிய நாடு அப்படின்ற போது இது நேரடியா நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கும்.
நாளைக்கு பல நிறுவனங்கள் உள்ள வரணும் அப்படின்ற போது அந்த நிறுவனம் முதல் முதல்ல பாக்குறது என்ன, அந்த நாடு சேஃபா இருக்கா, தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து சேஃபா இருக்குமா, தங்கள் தொழிலாளிகள் அங்க ஒர்க் பண்ணக்கூடியவங்க சேஃபா இருப்பாங்களா அப்படின்ட்டு. சோ அந்த மூணு தான் இதுல மெயின் அப்ஜெக்டிவ். இதுக்கு சித்தாந்த ரீதியா மத ரீதியா பல காரணங்கள் சொன்னாலும் அடிப்படை காரணம் அப்படின்றது ஒரு நாட்டை பொருளாதார ரீதியா நீங்க இப்போ உதாரணத்துக்கு சிரியா அப்படின்ற ஒரு நாடு ஒரு 20 வருடத்துக்கு முன்னாடி பல பேர் இந்தியர்கள் சுற்றுலா போயிட்டு இருந்த ஒரு நாடு. இன்னைக்கு அவங்ககிட்ட சிரியா போங்கன்னு சொன்னா நீங்க போவீங்களா? மாட்டீங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை அது மாதிரி. சோ அந்த மாதிரி ஒரு பதட்டத்தை உண்டு பண்றதுக்கான, இந்தியாவுடைய இறையாண்மையை சீர்குலைக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த பயங்கரவாத தாக்குதல்.
கண்டிப்பா சார். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும், ஆபரேஷன் சிந்தூர் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து முன்னெச்சரிக்கையாக இந்தியா எந்த நேரத்திலும் வந்து தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பாகிஸ்தான் வந்து முன்னெச்சரிக்கையாக இருப்பதாக ஒரு செய்திகள் வந்து வெளியாகிக்கிட்டு தான் இருக்கு. இந்த ஆபரேஷன் சிந்தூர் இந்த இது வந்து நம்மளை பழி தீர்ப்பதற்காக ஏதாவது ஒரு நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாமா சார்? இத
இல்ல, அதாவது நம்ம அடிப்படை புரிதல் பாகிஸ்தானை பத்தி பாத்தீங்கன்னா தமிழ் மீடியால யாருக்குமே இல்ல. பாகிஸ்தான் அப்படின்ற அந்த நாடு இப்ப 4 முக்கியமான விஷயங்கள் அங்க நடந்துட்டு இருக்கு. ஒரு அரசியல் தலைமை அங்க இல்ல. ஒரே ஒரு தலைவர் இம்ரான் கான் ஜெயில போடப்பட்டிருக்காரு. மிக முக்கியமான ஒரு பிரதான கட்சி இல்லாத தேர்தல் அங்க நடத்தி முடித்தப்பட்டு பேருக்கு ஒரு தேர்தல் நடத்தி ஒரு செட் ஆஃப் பீப்புள் அங்க வச்சிருக்கிறாங்க. இந்த மேல அசீம் முனீர் அப்படின்ற ஒரு ராணுவ ஆட்சியோட தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. பேருக்கு தான் அங்க பிரதமர், அதுக்கு துணை பிரதமர் எல்லாமே. சோ அரசியல் அப்படின்ற அந்த ஜனநாயகம் அப்படின்ற ஒரு வாய்ப்பே இல்லாம அந்த நாடு போயிருச்சு. ரெண்டாவது, 2 நாளைக்கு முன்னாடி தான் அரசியல் சாசனத்தையே மாத்தி முப்படைகள், அதாவது ஃபீல்டு மார்ஷல் அப்படின்றது ஒரு ராணுவத்தோடைய ரேங்க் அது. ஆனா அதை வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அப்பாயின்மெண்டா மாத்தி இன்னைக்கு அதை கிட்டத்தட்ட ராணுவ ஆட்சி கீழே கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வான்னு வந்து நம்ம பாக்குறோம். ரெண்டாவது, அவங்களுடைய பொருளாதாரம் படுபாதாளத்துல இருக்கு. 25 முறை IMFல கடன் வாங்கின ஒரு நாடு, அதோடைய வட்டியை அவங்க கட்ட வேண்டியது அசலை கூட விட்டுருங்க, வட்டியை கட்ட முடியாத நிலைமையில தான் அந்த நாடு இருக்கு. 3 முக்கியமான இடங்கள், பலுச்சிஸ்தான், கைபர் பக்துன்குவா, இப்ப POK போன்ற இடங்கள்ல மிகப்பெரிய லெவல்ல தனிநாடு கேட்டு மிகப்பெரிய ஆயுத போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். பொருளாதாரமும் சரியில்லை, அரசியல் ஸ்திரத்தன்மை இல்ல, தனி அந்த செப்பரேட்டிசம் அதிகமா இருக்கு. ஒரு சிவில் வார நோக்கி அந்த நாடு போயிட்டு இருக்கு. அப்போ இந்த நாட்டோடைய இந்த நாட்டு மக்களை திரும்பவும் ஒன்றுபடுத்தணும் அப்படின்ற போது அவங்களுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயம் தேவைப்படுது. அதுதான் இந்தியா எதிர்ப்பு, ஹிந்து எதிர்ப்பு. இந்த நாட்டோடைய அடையாளமே இந்தியா எதிர்ப்பு, இந்து எதிர்ப்பு. 100 விஷயங்கள் அவங்க மக்கள் தெருவில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. எந்த மாதிரியான கலவரம் நடந்தது 2 வாரம் முன்னாடி நம்ம பார்த்தோம்.
ஆனா இப்ப இந்தியா மீது ஒரு தாக்குதல் பாகிஸ்தான் நடத்தினா இந்தியா பதிலுக்கு ஒரு ராணுவ ரீதியான தாக்குதல் நடத்தும் போது அந்த மக்களை மீண்டும் ஒருங்கிணைச்சு இதை மறக்கடிச்சு மீண்டும் அந்த நாட்டை வந்து ஒழுங்கா கொண்டு போக முடியும். அந்த குண்டான நிகழ்வாதான் இதை நான் பாக்குறேன். அசீம் முனீர் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை காப்பாத்துறதுக்கு, அந்த நாடு சிதறாம காப்பாத்துறதுக்கு ராணுவத்தின் மேல பல மக்கள் கோபமா கேக்குறாங்க. இது வரைக்கும் இவ்வளோ கோடி செலவு பண்ணி ஒரு போரை வந்து நீங்க ஜெயிச்சது கிடையாது, அனைத்தும் ராணுவம் தான் இங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லா நாடுகளுக்கும் நாட்டுக்காக ஒரு ராணுவம் இருக்கும். இந்த உலகத்திலேயே வந்து ராணுவத்துக்காக ஒரு நாடு இருக்கிறது பாகிஸ்தான் மட்டும்தான். சோ அதுல இருந்து டைவர்ட் பண்ணணும் அப்படின்ற போது நீங்க கடந்த கால வரலாறை பாத்தீங்கன்னா அந்த நாடு எப்பப்பெல்லாம் வந்து துண்டாகும் அப்படின்ற ஒரு நிலைமை வருதோ அப்பப்பெல்லாம் அவங்க இந்தியா மீது ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாதான் இதையும் நான் பாக்குறேன்.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, நீங்க ஒரு வீடியோ வெளியிட்டதுல வந்து கண்டிப்பா இது வந்து எஜுகேட்டட் பீப்புள்ஸ் தான் வந்து அதிகமாக இதுல வந்து இந்த பயங்கரவாத தாக்குதல்ல இருந்திருக்காங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து சுத்தமான இந்தியர்கள் அப்படிங்கிறத வந்து தங்களை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறாங்க. நாங்க சுத்தமான இந்தியர்கள், எங்களுடைய பிள்ளை அந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் அவங்களுடைய பெற்றோர்களும் சொல்றாங்க. ஆனா அவர்கள் ஒரு மருத்துவர்கள் தானே இந்த வேலைகளை செஞ்சிருக்காங்க.
இல்ல, அதாவது என்னன்னா இதை வந்து ரேடிகலைசேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ஒரு சித்தாந்தத்துக்குள்ள நான் உங்களை வந்து கொண்டு போறேன். இப்போ ஒரு குறிப்பிட்ட திரைப்பட நடிகருக்கு நீங்க வந்து ஒரு ஃபேனா இருக்கலாம். அவரை பத்தி நான் உங்களுக்கு சொன்னா உங்களுக்கு வந்து கோவம் வரும். இது ஒரு லைட் லெவல் ஆஃப் இன்ஃபுளுன்ஸ் நம்ம சொல்லுவோம். ரேடிகலைசேஷன் அப்படின்றது உங்களுடைய சிந்தனை மற்றும் மொத்தம் உங்க சிந்தனையை நான் மாத்திடுறேன். இதுதான் சரி, இந்த பொதுமக்களை கொல்றது தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சித்தாந்தத்தை நான் வந்து உங்களுக்கு வந்து ரேடிகலைஸ் பண்றேன். அதுல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா இந்த ISIS போன்ற அமைப்புகள் இவங்க எல்லாமே இந்தியாக்குள்ள வந்து அதை பண்ண முடியாது. ஏன்னா என் காவல்துறை ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நெட்வொர்க் இருக்கு. சாதாரணமா வேலை பார்க்கக்கூடியவங்க யாருமே இதுக்குள்ள வந்து வர்றது கிடையாது. ஆனா அவங்க சோசியல் மீடியால குறிப்பா இப்ப நீங்க பேஸ்புக் முகநூல் பக்கம் நீங்க யாரு அப்படின்னு நான் சொன்னோம்னா உங்க பேஸ்புக் பார்த்தா என்னால சொல்ல முடியும், உங்க இன்ஸ்டாகிராம் பார்த்தா என்னால சொல்ல முடியும். ஏன்னா உங்களுடைய அரசியல் வெறுப்பு, விருப்பு வெறுப்பு, தனிநபர் எல்லாமே அதுல இருக்கு. சோ அந்த இடத்துல இந்த மாதிரி வல்னரபிளா இருக்கக்கூடிய ஆட்களை ரொம்ப கோபமா வன்மமா பதிவு போடுறவங்க இவங்களெல்லாம் ரெக்ரூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளத்தை பயன்படுத்தி, குறிப்பா பேஸ்புக் இன்ஸ்டாவெல்லாம் பயன்படுத்தி அவங்களுக்குள்ள தொடர்பு வச்சு பிறகு அவங்கள வந்து இந்த சித்தாந்தத்துக்குள்ள இழுத்துட்டு வந்து அவங்கள பயங்கரவாதிகளா மாத்துறது. இதுல படித்தவர்கள் படிக்கல இந்த மதம் அப்படின்றத விட நீங்க வந்து இந்த ஒரு மத ரீதியா நம்ம வந்து ஒரு சைடு அதை அப்படியே பார்க் பண்ணி வச்சுட்டு நீங்க இப்படி பாருங்க. இப்போ கோயம்புத்தூர்ல நம்ம வந்து ஜமீஷா மொபின் அப்படின்ற ஒரு ஆளை பார்த்தோம். ஒரு சாதாரண ஒரு மெக்கானிக்கா இருந்தவர்னு நினைக்கிறேன். இப்ப இந்த இடத்துல நம்ம மருத்துவர்களை பாக்குறோம். இதுல வந்து ஒரு காமன் படித்தவர்கள் தான், படித்தவர்கள் இதுல போக மாட்டாங்க, படிக்காதவங்க தான் இதுல போவாங்க அப்படி கிடையாது. நீங்க ஏற்கனவே ஒரு வல்லரபிளா இருக்கிறீங்க, உங்களோட சிந்தனை எங்கேயோ அந்த இடத்த வந்து நீங்க பண்றீங்க. அந்த மாதிரி ஆட்களை இவங்க உள்ள இழுத்துறாங்க. உள்ள இழுத்து அதன் பிறகு அவங்க மூளை செலவே செய்யப்படுறாங்க. இது எல்லாமே ஆன்லைன் மூலியமா நடக்குது. காவல்துறையோ இல்ல இன்டெலிஜென்ஸோ அவ்வளவு சீக்கிரம் போய் இது பண்ண முடியாது. அதை வந்து நமக்கு எதிராக அவங்க திருப்பி விடுறாங்க. இப்ப அவங்ககிட்ட நீங்க வந்து இப்ப கைது செய்வர்கிட்ட நீங்க போய் அவங்க ஆள் மனதுல போய் நீங்க பேசுனீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து அவங்க குடும்பத்தாருக்கே தெரியாம இருக்கும். அவங்க பாக்குறதுக்கு வெளியில எல்லாம் சகஜமா தான் இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் இப்போ இதுல சம்பந்தப்பட்ட ஒரு நபர் தாரிக்கோட அவங்க ஃபேமிலி பத்தி பேசும்போது காஷ்மீர் விட்டு வெளியில போனது இல்லைங்களே, எங்களுக்கு தெரியாதே அப்படிங்கிறாங்க. மேபி அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், உண்மைதான். சோ இது வந்து சித்தாந்த ரீதியா ஏற்கனவே வல்னரபிளா இருக்கக்கூடிய ஆட்களை, அந்த வன்மமும் அந்த பகைமையும் இருக்கக்கூடிய ஆட்களை ஈஸியா உள்ள இழுத்து சோசியல் மீடியால ஐடென்டிஃபை, அதுக்கு நூற்றுக்கணக்கான சாஃப்ட்வேர்ஸ் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல கூட ஒரு திரைப்படம் வந்துச்சு, அதை பத்தி அதை எடுத்து ஒரு படமா கூட போட்டிருந்தாங்க.
சார், இப்போ வந்து பாதுகாப்பு குழு கூட்டம் நாளை நடக்க இருக்கிறது டெல்லியில். இதுல முக்கிய அமைச்சர்கள் எல்லாமே பங்கேற்க இருக்காங்க. இதுல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளுவாங்க அப்படின்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமா சார்?
அதாவது இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாருமே அவங்களோட பிரீஃபிங் கொடுப்பாங்க. இது எங்கெங்கெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கு, வேற மாநிலங்கள்ல இருக்கா, இதுல வேற காவல்துறையினோட இன்புட்ஸ் என்ன அப்படின்ட்டு. இந்த இன்டெலிஜென்ஸ் ரிவ்யூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ரிவ்யூல இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு, விசாரணைகள் எப்படி போயிட்டு இருக்கு, இதோடைய தொடர்பு, இதோட சங்கிலி, தொடர் சங்கிலி அப்படின்றது எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்ற இதை கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் அந்தந்த மாநிலத்தோடைய காவல்துறைக்கு, இப்ப ஏதாவது ஒரு மகாராஷ்டிரால லிங்க் இருக்குன்னா அவங்க காவல்துறைக்கு சொல்லுவாங்க. சில பேசிக்கான இது செக்யூரிட்டி அட்வைசரி இருக்கும். ஸோ இத்தனை ரோந்து நீங்க போகணும், உங்களுடைய பொதுமக்கள் அதிகமா கூடக்கூடிய ரயில் நிலையம் இந்த இடத்துல பாதுகாப்பு அதிகப்படுத்துங்க, இந்த மாதிரியான ரிவ்யூ மெக்கானிசம், இந்த மாதிரியான நிகழ்வு வேற இடங்கள்ல நடக்க முடியாத அளவுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எப்படி பண்ணணும் அப்படின்றத அவங்க பண்ணுவாங்க. இப்ப இமீடியட்டா இதோட ரெஸ்பான்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஏர்போர்ட்ஸ்ல இருக்கும் சோதனைகள் வந்து அதிகப்படுத்துவாங்க. இப்ப நீங்க ஷூ கழட்டி வச்சுட்டு போனோம், வாட்சை கழட்டி வச்சுட்டு போனோம், ஏற்கனவே நிறைய ரூல்ஸ் இருக்கு, அதை இன்னும் அதிகப்படுத்துவாங்க. இன்னும் சோதனைகள் அதிகமா இருக்கும். சிசிடிவி கேமராஸ், அதுல இருக்கக்கூடிய ரிவ்யூஸ், அடுத்தடுத்து ஜஸ்ட் இது வந்து ஒரு இடத்துல நிக்க போறது கிடையாது. எல்லா இடத்துலயுமே, எல்லா முக்கியமான நகரங்கள்லயுமே அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறையினருக்கு வந்து இந்த அறிவுரை அப்படின்றது வழங்குவாங்க. ரிவ்யூ பண்ணுவாங்க, எந்த நிலைமையில இருக்கு, சம்பந்தப்பட்ட ஆட்கள் யார் யாருன்ட்டு. அடுத்தது இதுல சம்பந்தப்பட்ட பயங்கரவாதிகள், இவங்களுக்கு ஆதரவா இருந்தவங்க, இதுக்கு வெளிநாடுகள், அதாவது பாகிஸ்தான்ல இருந்து ஆதரவா யாரா இருக்காங்களா, அவங்களோட லிங்க் என்ன அப்படின்ற விசாரணையை வந்து இன்னும் அதிகப்படுத்துவாங்க. ஏற்கனவே நம்ம கிட்ட ஒரு நேஷனல் இன்டெலிஜென்ஸ் கிரிட் அப்படின்றது இருக்கு. தகவல் பரிமாற்றம் முதல் மாதிரி எல்லாம் கிடையாது. இப்ப காவல்துறை டு காவல்துறை ஈஸியா அவங்க வந்து தகவல்களை பரிமாறுவாங்க. ஸோ இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்றது அடுத்தது. இப்ப நடந்ததுக்கான ரிவ்யூ என்ன, இனி மாதிரி சம்பவம் இமிடியட்டா இறங்கி நடக்கக்கூடாது அப்படின்றது ஒண்ணு, பாதுகாப்பு நடவடிக்கைகளை பலப்படுத்துறது. அதன் பிறகு எடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பா இந்த விசாரணையை தீவிரப்படுத்தி எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியும் அப்படின்றத.
மக்கள் அதிகமாக நடமாடக்கூடிய ஒரு பகுதியில் அந்த கார் வந்து அவ்வளவு நேரம் நின்னுட்டு இருந்திருக்கு. இதை யாரும் வந்து கவனிக்காமல் இருந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து ஒரு சாதாரணமா கடந்து போக முடியாது இல்ல சார். ஏன்னா ஒரு தலைநகர், அது செங்கோட்டை பக்கத்தில் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. 3 மணி நேரமாக அந்த கார் அங்க பார்க்கிங்ல நின்னு இருக்குன்னு சொல்லி தகவல் வெளியாயிருக்கு. இதை எப்படி சார் வந்து அலட்சியமாக விட்டாங்க?
இல்ல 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 இல்ல, நீங்க அந்த இடத்தோட புரிதல் உங்களுக்கு இல்ல. அந்த இடத்துல நான் நேரடியா இருந்ததுனால சொல்றேன். பல முறை நான் அங்க போயிருக்கேன், அந்த இடத்துல நான் வாழ்ந்திருக்கேன், அதனால சொல்றேன். நீங்க வந்து நம்ம சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அந்த குரலகம் ஏரியா இருக்கு பாத்தீங்களா, அந்த இடம் சாயங்காலம் போனீங்கன்னா எப்படி இருக்கும், அதே மாதிரிதான் அந்த இடம் இருக்கும். சோ இந்த இடத்துல காவல்துறையால வாகன சோதனை பண்ண முடியாது. ஏன்னா ஒரு வாகனத்தை நீங்க நிறுத்துனீங்கன்னா அந்த இடமே மொத்தம் ஜாம் ஆயிரும். ரெண்டாவது, வாகனம் போறதுக்கே அங்க இடம் இருக்காது. அவ்வளவு லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் நடந்து போவாங்க. ரெட் ஃபோர்ட்ல இருந்துதான் அந்த மெட்ரோல இருந்து இறங்கி தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அடுத்தது பஸ் பிடிச்சு போறது, வாகனங்களை விட்டு போறது, வீட்டுக்கு போறது. சோ ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல வந்து இறங்கி டிரான்சிட்ல போவாங்க, வேலைக்கு போயிட்டு வரவங்க. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பாத்தீங்கன்னா பெண்கள் ஃபேமிலிஸாவே எல்லாருமே பாத்தீங்கன்னா ஷாப்பிங் போவாங்க. நானே பல முறை அந்த இடத்தோட ஒரு ஒரு கடையும் எனக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்போ ஃப்ரெஷ்ஷா மெமரியில இருக்கு. அங்க உணவு ஓல்டு ஸ்டைல் டெல்லி மாதிரி என்ற ஓல்டு ஃபேஷன், அதாவது ட்ரெடிஷ்னல் உணவுன்னு நம்ம சொல்லுவோம். ஒரு பாரிஸ் கார்னர் ஏரியால எப்படி இருக்கும், ஒரு ஸ்வீட் ஸ்டால் இருக்கும், அந்த மாதிரி பல உணவு இது இருக்குது. நிறைய மக்கள் அங்க போவாங்க ரெட் ஃபோர்ட்டுக்கு போய் பார்க்கணும்ட்டு. மூணாவது சுற்றுலா பயணிகள், யார் டெல்லிக்கு போனாலும் ரெட் ஃபோர்ட் ஒரு தடவை பார்க்கணும், அங்க ஒரு போட்டோ எடுக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்கும். அதன் பிறகு வியாபாரிகள், வணிகர்கள், வர்த்தகர்கள், தள்ளுவண்டி, ரிக்ஷா, இது ரொம்ப ஒரு கியாட்டிக்கான ஒரு இடம் அது. சோ இந்த இடத்துல நீங்க வந்து கடந்துதான் போயிட்டு இருப்பீங்க. யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நின்று இங்க என்ன நடக்கிறது அப்படின்றத பார்க்க மாட்டாங்க. ரெண்டாவது, இந்த வண்டி பார்க் ஆனது மெட்ரோட பார்க்கிங்ல. சோ அங்க நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வரும் போவும் எல்லாம் பண்ணுவாங்க. சோ அப்போ மெட்ரோ ஒரு பார்க்கிங்ல பாத்தீங்கன்னா 2 பேர் இருப்பாங்க அதிகபட்சமா. அவங்க ஒரு ஒரு வண்டியும் கண்காணிக்கல வைக்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா வைக்க முடியாது. காவல்துறையால ஒரு ஒருத்தரையும் தடுத்து செக் பண்ண முடியாது. இல்ல நீங்க வந்து இப்ப ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, 2 தான் என்ட்ரி, 2 தான் எக்ஸிட், நீங்க மெட்டல் டிடெக்டர் போட்டு ஒரு ஒருத்தரா செக் பண்றீங்க, அதை கூட பண்ண முடியும். இந்த இடத்துல நீங்க எப்படி பண்ணுவீங்க? நாமளும் காவல்துறைக்குமே வந்து நியாயமா தான் இருக்கணும். அப்போ இங்க என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்திருப்பாங்க. செங்கோட்டையில மேல வாட்ச் டவர்ஸ் இருக்கும், அங்கிருந்து பைனாக்கள் மூலியமா வாட்ச் பண்ணுவாங்க. இப்ப சமீப காலங்களில் ட்ரோன் யூஸ் பண்றாங்க. அப்ப இத்தனை ஆயிரம் மக்கள் புழங்கக்கூடிய இடத்துல பாதுகாப்பை 100% உறுதி செய்யணும் அப்படின்னா, நான் செக்யூரிட்டியில இந்த இடத்த நல்லா தெரிஞ்சதுனால நான் சொல்றேன் உங்களுக்கு, கண்டிப்பா முடியாது. மக்களுக்கு கோவம் வரலாம், பட் நிதர்சனமான உண்மை இதுதான்.
ஆனா கடந்த அக்டோபர் 19ஆம் தேதி ஜெய்ஷ் முகமதுல இருந்து பாதுகாப்பு படையினருக்கு வந்து மிரட்டல் வந்ததாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு சார். போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க அப்படின்னு. அப்பவே வந்து உளவுத்துறை வந்து கொஞ்சம் பாதுகாப்பை வந்து இன்னும் கொஞ்சம் பலப்படுத்தி இருக்கலாம் இல்லையா?
இல்ல இல்ல, உளவுத்துறையோட வேலை வந்து உளவு தகவல்களை பரிமாறுறது. அந்தந்த மாநிலத்தோட காவல்துறை, மத்திய அரசு படைகள், இவங்க தான் வந்து பாதுகாப்பு வந்து என்ஷூர் பண்ணுவாங்க.
இப்ப அந்த உளவுத்துறையோட தகவலின் பேர்ல தான் இந்த 2900 கேஜி அமோனியம் நைட்ரேட் பிடிக்கப்பட்டிருக்கு, 360 கிலோ அமோனியம் நைட்ரேட் பிடிக்கப்பட்டிருக்கு, 3 டிஃபரெண்ட் மாநிலங்கள்ல இருந்து இந்த சம்பந்தப்பட்ட சஸ்பெக்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்காங்க. இது எல்லாமே உளவு தகவலை பேஸ் பண்ணி தான். சோ உளவுத்துறை அலர்ட்டா இல்லாம கிடையாது. நம்ம என்னன்னா, நம்ம எல்லா தலை செய்திகளும் சரி, யூடியூப் சேனல்லையுமே ரொம்ப ஈஸியா சொல்றது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், உளவுத்துறையின் தோல்வியா அப்படின்ட்டு. உளவுத்துறைய தெரிஞ்சவனால நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு இதனால சொல்றேன், 100 விஷயம் உங்க கண்ணுக்கு முன்னாடி உங்களை காப்பாத்திட்டு இருக்காங்க அவங்க. பட் 100க்கு 100 பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியாது. இப்போ இந்த இடத்துலயே இந்த 2900 கிலோ வெடிபொருள் வந்து குண்டா மாதிரி இந்த மாதிரி வண்டியா போயிருந்ததுன்னா எவ்வளவு பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கும். அதை வந்து பாதுகாத்திருக்காங்க, தடுத்திருக்கிறாங்க, கரெக்டான டைம்ல போய் ரெய்டு பண்றாங்க, பிடிக்கிறாங்க, எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. பட் அதுல சம்பந்தப்பட்ட ஒரு நபர் லூப்ல இல்லாம வெளியில வந்து இந்த மாதிரியான ஒரு இதை மேபி அவங்களுக்கு பின்னாடி ஹேண்ட்ல சொல்லிருக்கலாம், பண்றோம். துரதிருஷ்டவசமானதுதான். நான் இந்த இடத்துல இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் நான் ஒத்துக்க மாட்டேன். நிச்சயமா அவங்களுடைய பெஸ்ட் ஆஃப் the efforts வந்து அவங்க போட்டிருக்காங்க. மேபி இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாமா அப்படின்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நம்ம பல விஷயங்கள் பண்ணும்போது ஸ்கோப் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, அதை அவங்க பண்ணுவாங்க கண்டிப்பா.
இப்போ இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு திரும்பவும் இந்தியாவில் வந்து ஒரு போர் இருக்கும், ராணுவம் வந்து சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து யூகிக்கலாமா சார்? கண்டிப்பா இது நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா போருக்கு போர் ஒத்திகைகள் நம்ம இந்திய ராணுவம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. முப்படைகள் ரொம்ப அலர்ட்டா இருக்கிறாங்க. அதற்கான தயார் நிலையில இந்தியா இருக்கு. சமீபத்துல கூட ஒரு மிகப்பெரிய போர் ஒத்திகை ஆபரேஷன் திரிசூல், எக்ஸசைஸ் திரிசூல் நம்ம பண்ணோம். போர் அப்படின்றது அரசியல் தலைமை தான் முடிவெடுக்கும், ராணுவம் முடிவெடுக்காது. ராணுவம் எப்படி போரை செய்யணும்ன்றதா ராணுவத்தோட கடமை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் முடிவெடுக்கும். பிரதமர் கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார், சம்பந்தப்பட்டவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படும் சொல்லியிருக்காரு. இதே மாதிரியான ஒரு நிகழ்வை நம்ம வந்து பஹல்காமுக்கு பிறகு பார்த்தோம். இப்போ அந்த உச்சபட்ச பாதுகாப்பு அமைப்பு கேபினட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டி அவங்க கூடி என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை நிச்சயமா ராணுவம் செய்யும். ஒருவேளை பாகிஸ்தான் மேல போர் தொடுக்க வேண்டிய சூழ்நிலை மீண்டும் வந்தால் கண்டிப்பா அந்த இடத்துல நம்ம ராணுவம் செய்யும், நம்ம வெற்றியும் பெறுவோம். அதுல வந்து மாற்று கருத்தே வேண்டாம்.